அனைவருக்கும் வணக்கம். Vainatheya வின் கதை நேரம். நா. பார்த்தசாரதியின் manipallavam, அத்தியாயம் இரண்டு. ராப்போது நடு யாமத்தை தொட்டு கொண்டிருந்தது. இந்திர விழாவின் ஆரவாரங்கள் பூம்புகாரின் புறநகர் பகுதிகளில் அதிகமாக இல்லை. புறநகரில் சக்கரவாள கோட்டத்தை அடுத்திருந்த சம்பாபதி வனம் இருண்டு கிடந்தது. நிலா ஒளியின் ஆற்றல் அந்த வனத்தில் தன் ஆதிக்கத்தை படரவிட முடியாது. அடர்ந்து நெருங்கிய மரங்களும் செடி கொடிகளும் பின்னி பிணைந்து நெடுந்தொலைவுக்கு பரந்து கிடந்தது சம்பாபதி வனம். அந்த வனத்தில் மற்றோர் புறம் காவிரி பூம்பட்டினத்து மயானமும் சக்கரவாள கோட்டம் என்னும் பகுதியும் இருந்தன. சக்கரவாள கோட்டத்தின் அங்கங்களாகிய முனிவர்களின் தவச்சாலையும் கத்திற்பாவை கோட்டமும் உலக வரவையும் இன்னொரு பக்கத்தே இரவின் அமைதியிலே மூழ்கி கிடந்தன. மரங்களின் அடர்த்திக்கு இடையே சிறு சிறு இடைவெளிகளின் வழியே கருப்பு துணியின் கிழிசல்கள் போல் மிக குறைந்த நிலவொளி சிதறி பரவிக் கொண்டிருந்தது. நரிகளின் விகாரமான ஊளை ஒலிகள், கோட்டான்களும் ஆந்தையும் குரல் கொடுக்கும் பயங்கரம் எல்லாமாக சேர்ந்து அந்த நேரத்தில் அந்த வனப்பகுதியை ஆட்கள் பழக அஞ்சுமிடமாக்கிக் கொண்டிருந்தன. வனத்தின் நடுவே சம்பாபதி கோயில் தீபத்தின் மங்கிய ஒளியினால் சுற்றுப்புறம் எதையும் நன்றாக பார்த்துவிட முடியாது. நரி ஊளைக்கும் ஆந்தை அலறலுக்கும் இணைந்து நடுநடுவே சக்கரவாள கோட்டத்து வன்னி மரங்களின் கீழே கபாலிகர்களின் நள்ளிரவு வழிபாட்டு வெறிக்குரல்களும் விகாரமாக ஒலித்தன. இந்த சூழ்நிலையில் சம்பாபதி வனத்தின் ஒரு பகுதியில் இளங்குமரன் அவசரமாக நடந்து சென்று கொண்டிருந்தான். தோளிலும் உடலின் பிற அங்கங்களிலும் மாலையில் கடற்கரையில் அந்த யவன மல்லனோடு போரிட்டு வென்ற களைப்பு இருந்ததாயினும் மிக முக்கியமான காரியத்தை எதிர்நோக்கி செல்கிறவன் போல் அந்த அகால நேரத்தில் அங்கு அவன் சென்று கொண்டிருந்தான். கடற்கரையிலும் நாளங்காடி பூத சதுக்கத்திலும் இந்திரவிழா கோலங்களை பார்த்துவிட்டு திரும்பிய போது மருவூர் பாக்கத்தில் நண்பர்களை ஒவ்வொருவராக அனுப்பிவிட்டு வேண்டும் என்றே தனிமையை உண்டாக்கி கொண்டு புறப்பட்டிருந்தான் அவன். இந்த சம்பாபதி வனமும் சக்கரவாள கோட்டமும் பயங்கரமான இரவு சூழலும் அவனுக்கு புதியவை ஆனால்தானே அவன் பயப்பட வேண்டும்.
உயிர்களின் அழிவுக்கு நிலமாக இருந்த இதே சக்கரவாளத்துக்கு அருகில் இருந்த வனத்தில்தான் அவன் வளர்ந்து செழித்து காளை பருவம் எய்தினான். இதே சம்பாபதி கோவில் வாயிலில் உள்ள நாவல் மரங்களின் கீழ் விடலை வாலிபர்களோடும் முரட்டு இளைஞர்களோடும் அலைந்து திரிந்துதான் வலிமையை வளர்த்து கொண்டான். இங்கே ஒவ்வோரிடமும் ஒவ்வோர் புதரும் மேடு பள்ளமும் அவனுக்கு கரதலப்பாடம் ஆயிற்று. எத்தனை வம்பு போர்கள், எத்தனை இளம்பிள்ளை சண்டைகள், எத்தனை அடிபிடிகள் அவனுடைய சிறு பருவத்தில் இந்த நாவல் மரங்களின் அடியில் நடைபெற்றிருக்கும். அவனுடைய அஞ்சாமை துணிவுக்கும் இந்த சூழ்நிலையில் வளர்ந்ததே ஒரு காரணம் என்று நண்பர்கள் அடிக்கடி கூறுவதுண்டு. மனதின் அந்த பழைய நினைவுகள் எல்லாம் தோன்றிப் படர வேகமாக நடந்து கொண்டிருந்தான் இளங்குமரன். இன்றைக்கு இந்த நள்ளிரவில் நான் தெரிந்து கொள்ளப் போகிற உண்மை என் வாழ்வில் எவ்வளவு பெரிய மலர்ச்சியை ஏற்படுத்தப் போகிறது. என்னை பெற்ற அன்னையை நினைவு தெரிந்த பின் முதன் முதலாக இன்று காணப்போகிறேன். அவளுடைய அருள் திகழும் தாய்மை திருக்கோலத்தை இந்த இருண்ட வனத்துக்குள் சம்பாபதி கோவிலின் மங்கிய விளக்கொளியில் காணப்போகிறேனே என்பதுதான் எனக்கு வருத்தமாயிருக்கிறது. இன்னும் ஒளிமிக்க இடத்திலே அவளை காண வேண்டும். தாயே, என்னை வளர்த்து ஆளாக்கி வாழ விட்டிருக்கும் அந்த புனிதமான முனிவர் இன்று உன்னை எனக்கு காண்பிப்பதாக வாக்களித்திருக்கிறார். சித்திரை மாதம் சித்திரை முழுமதி நாளில் இந்திர விழாவன்று உன் அன்னையை காண்பிக்கிறேன் என்று மூன்றாண்டுகளாக ஏமாற்றி என் ஆவலை வளர்த்துவிட்டார் முனிவர். இன்று என் உள்ளம் உன்னை எதிர்பார்த்து நெகிழ்ந்திருக்கிறது. அன்னையே, உன்னுடைய பாதங்களை தொட்டு வணங்கும் பேறு இந்த காலை பருவத்திலிருந்தாவது எனக்கு கிடைக்கவிருக்கிறதே. இன்று என் வாழ்வில் ஒரு பொன்னாள் என்று பெருமை பொங்க நினைத்தவனாக விரைந்து கொண்டிருந்தான் இளங்குமரன். தாயும் தந்தையும் எவரென்று தெரியாமல் சக்கரவாள கோட்டத்து தவச்சாலையிலுள்ள முனிவர் ஒருவரால் வளர்த்து ஆளாக்கப்பட்டவன் அவன். வயது வந்த பின் அவன் தன் பெற்றோர் பற்றி நினைவு வரும்போது எல்லாம் ஏதேதோ சொல்லி ஆவலை வளர்த்திருந்தார் அந்த முனிவர். சித்ரா பௌர்ணமி அன்று காட்டுவதாக சொல்லி மூன்று முறை இந்திர விழாக்களில் அவனை ஏமாற்றி விட்டிருந்தார் அவர். எத்தனைக்கத்தனை தைரியசாலியாகவும் அழகனாகவும் வளர்ந்திருந்தானோ அத்தனைக்கத்தனை தன் பிறப்பை பற்றி அறிந்து கொள்ள தவிக்கும் தணியா தாகம் அவனுள் வளர்ந்து கொண்டிருந்தது. அதில் மிக பெரிய மர்மங்களும் அதி அற்புத செய்திகளும் இருக்க வேண்டும் போல் ஒரு அனுமானம் அவனுள் தானாகவே முறுகி வளரும்படி செய்திருந்தார் அந்த முனிவர். அன்று இரவு நடு யாமத்திற்கு மேல் சம்பாபதி கோவிலின் பின்புறமுள்ள நாவல் மரத்தின் கீழ் அவனை பெற்ற தாயையும் அவனையும் எவ்வாறேனும் சந்திக்க வைத்து விடுவதாக முனிவர் உறுதி கூறியிருந்தார். ஆகா, அதோ நாவல் மரத்தடி வந்துவிட்டது. மரத்தடியில் யாரோ போர்த்திக் கொண்டு அடக்கமாக அமர்ந்திருக்கிறார் போலவும் தெரிகிறது. பக்கத்தில் சிறிது விலகினாற் போல் நிற்பது யார்? வேறு யாராயிருக்கும்? முனிவர்தான். என் அருமை அன்னையை அழைத்து வந்து அமர வைத்து கொண்டு என்னை எதிர்பார்த்து ஆர்வத்தோடு நிற்கிறார் போலும். நான் தான் வீணாக நேரமாக்கி விட்டேன். இன்னும் சிறிது போது முன்னாலேயே வந்திருக்கலாமே. இவ்வாறு உணர்வுமயமான எண்ணங்களோடு மரத்தடியை நெருங்கிய இளங்குமரன், சுவாமி, என் அன்னையை அழைத்து வந்து விட்டீர்களா? இன்று நான் பெற்ற பேரே பேறு என்று அன்பு பொங்க கூறியவாறே முனிவரின் மறுமொழியையும் எதிர்பார்க்காமல் அமர்ந்திருந்த அன்னை உருவை வணங்கும் நோக்கத்துடன் நெடுஞ்சாண் கிடையாக மண்ணில் வீழ்ந்தான். அம்மா என்று குழைந்தது அவன் குரல். அம்மாவின் பதில் இல்லை. ஆசிமொழி கூறும் அன்னையின் பாசம் நிறைந்த குரலும் ஒலிக்கவில்லை. மெல்ல சந்தேகம் எழுந்தது இளங்குமரனின் மனதில். அன்னையை காணும் ஆர்வத்தில் இருளில் யாரென்று தெரியாமலே வீழ்ந்து வணங்கிக் கொண்டிருக்கிறோமே என்று மருண்டு விரைவாக எழுந்திருக்க நிமிர்ந்தான். இரண்டு வலிமை வாய்ந்த கைகள் அவனுடைய தோள்பட்டைகளை அமுக்கி மேலே எழ முடியாமல் செய்தன. வேறு இரு கைகள் கால்பக்கம் உதற முடியாமல் தன்னை கட்ட முயல்வதையும் அவன் உணர்ந்து கொண்டான். அன்னையை காணும் ஆர்வத்தில் ஏமாந்து தப்பு கணக்கு போட்டுவிட்டோம் என்று தீர்மானமாக உணர்ந்து எச்சரிக்கை பெற்ற அவன் துள்ளி எழுந்து திமிர முயன்றான். நாவல் மரத்தில் ஆந்தை அலறியது. மரத்தை புகலடைந்திருந்த ஏதோ சில பறவைகள் இருளில் ஓசை எழுமாறு சிறகடித்துப் பறந்தன. மணிபல்லவம் அத்தியாயம் மூன்று அடுத்த பதிவில் தொடரும். நன்றி.